காலையில எழுமுனா வீடு வாசல கூட்டண்டா என்னதான் செய்யறோ தெரியும். அந்த போனை வச்சுட்டு எல்லா வேலையும் நான் தான் பார்க்கணும்.
என்ன செய்யறாள் அவள்?
நீங்க ஒண்ணும் கேட்டுறாதீங்க.
படிக்கிற வயசு அவள் வேலை சொல்லி நீ செய்ய கொஞ்சம் அவளு படிக்கிறாளா?
வீடு கூட்டுறதுனால என்ன வரப்போகுது இப்ப அவளுக்கு? மகள், மகள், என்ன செய்றீங்க?
ஓமாம், நோட்ஸ் எழுதுறேன்.
இங்க வாங்க, அந்த காப்பீட்டை கொண்டு இதுல போடுங்க.
ஆ வாரேன்.
மரத்துக்கு தண்ணி ஊத்துவ மட்டும் இல்ல, மரம் வாங்கித்தாங்க மரம் வாங்கித்தாங்கன்னு மரம் செத்து போகுது இல்ல.
என்னம்மா நீ எனக்கு அங்க நோட்ஸ் அனுப்பி இருந்தவளே ரெடி கொண்டு இருந்தேன்.
வரேன். அண்ணா வாங்கண்ணா,
மச்சான் அண்ணாலே அப்புறம் இருடா வாடா.
இருங்க அண்ணா.
கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாசத்துக்கு அப்புறம் காண்றேன்.
ஓ அண்ணா, அங்க போயிட்டீங்க? எவ்வளவு நாள் உங்களை கண்டு.
இங்கே வேலை கொஞ்சம் கூட மகள், அப்போ அதில் வரல.
நான் நினைச்சேன் எங்கேயும் இங்கே போயிட்டு வரியாண்டு.
வெளியே போயிருந்தேன், எனக்கு போக கிடைக்கல. இது ப்ரோ வந்த அன்றைக்கு மகன் வீட்டை விட்டு போயிட்டான். ப்ரோ வந்தோன்னே.
ஓண்டா அண்ணே போனவன் இன்னைக்குள்ள அண்ணே போனவன் ஒரு 2 நாள் இல்லை வாரான் மெலிஞ்சு ஆளு அது கொஞ்சம் சாப்பாடு இது போல வாரு வந்து ஆளை நீ கூப்பிடு என்ன செய்யற புத்திமதியெல்லாம் சொல்லி திருத்தி வச்சிருக்கி.
ஓ ஆ ம்
இப்ப எங்க இதுல எங்கடி டெக்னிக் காலேஜில் இதுக்கு போறான் கோசோண்டுக்கு.
ஆ கோசீரானா?
ஓ நீ சரி ஏதாவது ஒன்று செஞ்சாதான் இனி அவனோட வாழ்க்கையும் பார்க்கலாம்.
ஆ அது சரி.
பாதியா இருக்கா
என்னண்ணா சோர்ந்து போயிருக்கீங்க?
அது என்னத்தை சொல்கிற மகன், எனக்கு நிறைய
இந்த முகமெல்லாம் வீங்கி போயிருக்கு, என்ன இந்த வெயிலுக்கா?
நிறைய பிரச்சனை. அது இல்லை, ஒவ்வொன்றா சொல்லத்தாம ஒவ்வொன்றா எத்தனைண்டு சொல்கிறேன்.
என்ன மச்சான் பிரச்சனை?
என்ன
என்னண்டா கொஞ்சம் காசு கொஞ்சம் அந்த வேலைகளுக்கு அனுப்புறேன்னு சொல்லி ஆக்களை எல்லாம் அடுத்து நான் தானே.
வெளிநாட்டு இதுண்டு
ஓ அப்போ அனுப்புன இல்லைடா, கொஞ்சம் 5 கோடி காசு ஒரு பிஸ்னஸுக்கு போட்டேன். அப்போ எல்லாட்டையும் காசு வாங்கி இப்போ இன்றைக்கு கொடுத்தா 3 நாளில் கிடைக்கிற காசு அது. அப்போ கொடுத்த மாதிரி 5 கோடி காசு தங்கம் வாங்கிட்டு வாரேன்னு 2 பேர் துபாயில் கொண்டு எல்லாம் செய்கிறேன்டா. நீ ரெண்டு கடைசியில் பார்த்தா 5 கோடி ஏமாத்தி போட்டு போய் தெரியும்.
யார் ஆகல்றா? போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்தனியா?
ஆறாக்கள் தெரியாதா 2 பேர் ராக்கள் சொல்லியப்ப
என்னண்ணா சொல்றீங்க? போலீஸ்ல என் குடுக்கலடா, எப்படி அந்த காசு எடுக்க போறீங்க?
இல்லை முதல்ல அப்பையும் வந்து அவன் சொன்னான் என்னோட வேலையில் அவன்கிட்ட ஐடென்டி கார்டு கொப்பி அது வாங்கி வைறான்னு. இப்போ நம்பிக்கையில் கொடுத்தேன். இந்த கொண்டு போனா 3 நாளில் தந்துருவேன்டா. 3 நாளுண்டா 3 கிழமைண்டா 3 மாதம் 6 மாதம் ஆயிட்டு புறவு தாண்டி சொன்னானியல் அவனுக்கு கல்லணியெல்லாம் வாக்களே பதித்துறான மேலே அவன் 5 கோடி ஆசாசியாக வாங்கின அந்த வேன் எல்லாம் விற்று மகன்கிட்ட ஒரு ஒன்றை வாங்கி வாங்கி இந்த காசு போட்டு கொடு.
கொஞ்சம் நஞ்ச காசு அண்ணா, எங்க அண்ணா அந்த காசை திரும்ப தேடி எடுக்கிற?
எனக்கு என்ன ரெண்டு தெரியாம இருக்குமா யோசனையா கிடக்கு.
கவலைப்படாதீங்க அண்ணா, ஒரு வழியும் இல்லை என்ன.
தேவன் வெளிநாட்டுக்கு போறா அது.
அது மட்டும் இல்லடா, என்னோட மைக்கேல் இருக்கான்.
ஓ
ஓ
மைக்கேலை குடும்பத்தோட அனுப்புறேன்னு சொன்னதானே.
ஓ
ஃபஸ்ட்டு 1 கோடி தான் முடியும்னு சொன்னேன். பூரா அப்படி பண்ணு கொஞ்சம் 2 கிட்ட தேவைப்பட்டது. அப்போ அவன்கிட்ட கொஞ்சம் காசு வாங்கி வீட்டுறுதியெல்லாம் வாங்கி எடுத்து அந்த காசு எடுத்து இதெல்லாம் போட்டேன். இனி போட்டால் 3 நாளில் வந்திருந்தானே, வந்து அனுப்பி விட்டுலாம் தானே வெளியே.
அதையும் டேய்
2-6 மாதம் ஆயிட்டு அவனை அனுப்பல. அப்போ நான் மகனுக்கு ஒரு வீடு ஒன்று கட்டி கொண்டு இருக்கேன். அந்த வீட்டோட வேலை தளத்தை இன்றைக்கி பார்க்க 3 நாளைக்கு முன் பார்க்க போயிருந்தேன். திடுபுடுண்டு வந்த நத்தாச்சியோட வந்து காய்ச்சி திருந்த மாதிரி கைகளை பாய்த்து கைகளை பாக மகங்காரன் வந்தான். அவன் சின்ன பட்டுக்க,
யா நம்மட தம்பியோட படிக்கிற புடி.
அவன் சின்னவன்
டேவிட்
ஓ சின்ன புடினோ
17 18 வயசு அவனுக்கு. நான் தூக்கி பிள்ளைய வச்சதை கடிச்சு போட்டான். இதுக்கு என்ன வயசு
நல்லா அடிச்சு போட்டாங்களா அங்கிள்?
விஜய் அவன் ஏற்கனவே சொல்லிட்டியா?
Sorry uncle.
சரி என்ன மச்சான், இப்போ நீ நம்மள்ட்ட எங்க காசுக்கு நாமளும் நம்பி தந்திருந்தா தான் நம்மளும் எங்கேதி போல.
எல்லாம் வச்சு அடிச்சு விட்டு
மச்சான் என்ன அவன்ட்டு சொல்கிறேன்டா, நீ மட்டவன்ட்ட எனக்கு 2-3 இருந்து கதை வந்து நீ மட்டவன்ட்ட வாங்கி காசை ஏமாத்திரியா அவன்கிட்ட அண்டி சொன்னான் தானே. நாம் இன்றைக்கு நாம மட்டவனுக்கு என்ன செய்கிறோமோ அதான் நம்மளுக்கு நாளைக்கு நடக்கும். இப்போ பார்த்தியா உன்னையே 2 பேரும் ஏமாத்திட்டு போயிட்டான். இப்போ வந்து இப்போ எவ்வளோ 5 கோடி. இப்போ என்ன செய்கிற இப்போ இதுக்கு?
என்ன ரெண்டு தெரியாது. இங்கே பாருண்டா, காசு கொடுத்தவனே ஏமாத்தி போயிட்டான். இன்றைக்கு அந்த ஒன்று கொண்டா பழகணும் சின்ன பிள்ளை வச்சு அடிக்கிறான். எனக்கு எவ்வளோ அவமானம் இது.
அழாதீங்க அண்ணா, அழாதீங்க.
யோசிக்கா யோசிக்கா எல்லாம் நான் சொன்னான் தானே, எல்லாம் பட்டு திருந்துறான்.
என்ன செய்யறது?
நீ
எனக்கு ஒரு உதவி செய்யலுமாடா.
என்ன சொல்றா?
எனக்கு கொஞ்சம் இந்த காசு பிரச்சனை நான் முடிக்கணும். எனக்கு மகன்ட காசு பரவாயில்ல, எனக்கு ஒரு 3.5 நாள் தேவைப்படுது. பின்ன நகை இல்லாமல் வச்சாலும் அந்த அளவு வராது. எனக்கு ஆட்டை கடனுக்கு கொஞ்சம் வாங்கி தான் வேண்டாம் இல்லை மாட்டேன்.
இல்ல அண்ணா, இல்ல அண்ணா, கடன் என்ற கதை கதைக்காதீங்க. நாங்க இவ்வளவு நாளைக்கு கடவுள கிருபையில இவர் அந்த கொஞ்சம் சம்பளம் பண்ணாலும் ஒரு ரூபா காசு வெளியில கடன் கையேந்தி நிக்கல அண்ணா.
எதுவும் நான் உன்கிட்ட சொல்றேன், எது நான் உனக்கு உதவி செய்வேன், நாங்கள் செய்ய மாட்டேன் இல்லை. ஆனால் நம்மகிட்ட இந்த வளவுகளும் இந்த நகைகளும் வச்சாலும் அவ்வளோ தொகை வராதுடா.
ஓமாப்பா, இந்த வளவு கிடக்கு.
ஆனால் இந்த கடன் வாங்க சொல்லி சொல்லாதடா. ஏன்டா இவ்வளோ காலத்தை அவள்கிட்ட கேட்டுப்பாரு, நம்மளுக்கு ஒரு லோன் இல்லை, ஒரு கடன் இல்லை, ஒரு நிம்மதியாக இருக்கிறது காரணமாக தான். உன்ட்ட அன்றைக்கு என்ன சொன்னேன், அந்த கடனில் வந்து நீ நினைக்கா ஒரு கடன் எடுத்தா ஒரு பேஜ்லேருந்து மீண்டுடலாம்ண்டு. ஒரு கடன் எடுத்து நீ இன்னொரு பேஜ்லேயே ஆரம்பிக்காடா.
அது என்ன உண்மைதான்.
அதை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் இன்னொன்று வாங்க போய் நிக்கணும் அண்ணா. எங்கண்ணா அதை திரும்ப கொடுக்குற?
நீ சரி வர மச்சான், நான் உனக்கு கடன் உதவி செய்வேன். பாப்பா அவன் இதுகளை கொடு, அவ்வளோ வர அவ்வளோ எதிர்பார்க்காதடா.
ஆனா அவ்வளவு தொகை வராது.
நான் என்னால் ஏழுமான அளவு செய்வேன், உனக்கு உதவி செய்வேன்.
கொஞ்சம் மயலுமான எங்களுக்கு இருக்கிற வித்து தாரேன்.
பார்த்து செஞ்ச புள்ள கொஞ்சம் சொல்லி ஏதாவதுமா.
எங்களால எங்களால வேண்ட உதவி நாங்க செய்வோம் அண்ணா.
ஏழுமான கட்டாயம் செய்வேன்.
ஆனா கடன் மட்டும் நாங்க எடுக்க மாட்டோம் அண்ணா.
ஆனால் அந்த வெளியே இருந்து காசு இந்த கடன் வாங்கி அதெல்லாம் சரி வராது. நம்மள்ட்ட நகைகளை பார்த்து அது இங்கே வீடு செட் ஆகுது, வளவையும் பார்த்து
சரி சரி பரவாயில்ல, நீங்கள் பார்த்து ஏதாவது செய்யுங்க.
நான் கட்டாயம் உனக்கு உதவி செய்கிறேன் மச்சான், கவலைப்படாத.
பாரன் போயிட்டு தெரியும்.
நீங்க கவலைப்படாதீங்க அண்ணா, உடம்ப பார்த்து கொள்ளுங்க அண்ணா. எப்படி இருக்கீங்க மெலிஞ்சு கோலமாய்.
இந்த மான மரியாதை எல்லாம் போயிட்டு அவன் சின்ன பொடி நாளைக்கு என்னைய மதிக்க மாட்டாங்க உள்ள ஒரு ரோட்டுல.
அது விடுங்க அண்ணா, கடவுள் இருக்கிறேன், நாம இழந்ததை திரும்ப எடுத்துக்கொள்ளலாம். நீங்க கடவுளை தேடுங்க.
நான் ஒரு காலத்தில் அள்ளி அள்ளி கொடுத்தால் உள்ள கடவுளுக்கு தெரியும் தானே எப்படி வாழ்ந்தாலுன்னு சொல்லி.
சரி காசெல்லாம் செட் பண்ணி தாரேன்டா. நீ அவன்கிட்ட கொடுத்து அவன்கிட்ட பிரச்சனை முடியாது, அப்புறம் உங்களோட குடும்பத்துக்குள்ளே இதாயிரும்.
சரி நான் பாரு
சரி அண்ணா,
சரி நான் பார்த்துட்டு உனக்கு அடிக்கடா கோல்,
இருக்கேன்.
சரி நீங்க கவனம்.
கவலைப்படாத இவன், நான் பார்க்குறேன்.
சரி.
பார்த்து போடா.
சரி மச்சான்.
இல்லை
பாவம் அப்பா அந்த அங்கிள்.
ஆமாம்,
அவனே நல்ல காலம் நம்ம தம்பி இப்ப அவனுங்களோட காய்க்கிறல்ல.
நான் அந்த ஆண்டே சொன்னேன், நீ அவனை சேர்ந்து பாடு, நீ பாத்தியா?
நடுத்தருவுல நின்று இருக்கணும், இருக்கிற கொஞ்சத்தையும் வித்து போட்டு.
சரி, ஏதோ நடந்து முடிஞ்சு அவன் ஏதோ ஒன்று செஞ்சுட்டான். அவனுக்கு உதவி செய்ய பார்த்தேன் இதில்
ஓ.
நீங்க ஒருக்கு அந்த வளவையும் உங்களை இருக்கிறதை பார்க்க வேற என்ன செய்யற?
வளவை நான் பார்க்குறேனோ
சரி வா, சமையல் வேலையை பார்ப்போம். நீங்க ஒருக்கா கோல் எடுத்து காய்ச்சி பாருங்களா.
பார்க்குறேனோ.
வாங்க போ.
ஐயா ஐயா, என்னையா சாப்பிட்டீங்களா ஐயா?
சாப்பாடு முறங்கு இல்லை, நெஞ்சுக்குள்ள ஒரு மாதிரியா நொந்து கொண்டு இருக்குது. நடந்ததெல்லாம் யோசிக்க யோசிக்க ஒரு மாதிரியா பதட்டம் மறந்து கொண்டிருக்கிறா. பயமா இருக்கிறா, என்ன நடக்குமோ எது நடக்குமோன்னு தெரியாம இருக்கு.
இனி எங்க ஐயா அவனுங்களை பார்த்து தேடி மாக்களை காணல, சேர்த்து வச்ச காசும் போயிட்டு நாமளும் ஆதாரத்துக்கு ஒன்றும் வாங்கல.
அவனோட முகத்தை பார்க்க எனக்கு கள்ளன்மா இருந்துடா அவனு ரெண்டு பேரும். நான் அப்பையும் நம்பி கடைசா பார்த்தா அவனை எல்லாம் ஒரே கூட்டாண்டா. இந்த அவனை லவ் பண்ண அந்த பொடி எல்லாம் எல்லாம் டீமாக சேர்ந்து என்ன ஏமாத்திருக்கானேடா.
அவங்கள்ட்ட காட்டினன் போட்டு
ஓமை ஓம்டா,
எல்லாரும் கடைசியில் நல்லவன் போல போல ஏமாத்தி போட்டாங்க.
எல்லாரும் ஏமாற்றி போட்டானேடா நீ. எனக்கு இந்த மகன் கோல் பண்ணி கொண்டிருக்கான், எனக்கு எப்படி அவன்கிட்ட கதைக்கிறண்டே இல்லாமல் இருக்கு, முகம் கொடுக்க இல்லாமல் இருக்கு. எனக்கு
என்னையா செய்யுது நெஞ்ச பற்றி தெரியுங்க?
நெஞ்ச ஒரு பக்கம் நொந்து கொண்டிருக்கிறா, ஒரு கை ஒரு மாதிரி விரைச்ச மாதிரி இருக்குது, ஒரு காலும் விரைச்ச மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி இருக்கு, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு எனக்கு.
கொண்டு போய் காட்டுவோமா ஐயா?
இல்லை இல்லை பரவாயில்ல, இல்லை இல்லை ஒன்றும் வேணாம், எனக்கு ஒன்றும் வேணாம், ஒரு மாதிரியா இருக்கு எனக்கு. சரி சரி நீ போ, ஓ நீ போய் பாரு.
யாரும் வாராங்க போல பார்த்துட்டு வரேன்.
ஹலோ மகன். ஓ மகன், எல்லாம் ஏமாத்தப்பட்டது மகன். நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை மகன், கொஞ்சம் உடம்பெல்லாம் இயலாமல் இருக்கிற மாதிரி இருக்குது, ஒழுங்கா சாப்பாடு முறங்க இல்லை, கொஞ்சம் நெஞ்சு கொஞ்சம் விட்டு விட்டு அடிக்கிற மாதிரி இருக்கு. எல்லாரும் ஏமாத்திட்டு போய்த்தானே மகன். நீ ஏசாத மகன், எனக்கு நான் ஓடி ஓடி உழைச்ச எல்லாருக்கும் உனக்காகத்தானே. இன்னமான் பெரிய வார்த்தை எல்லாம் கேட்கிற, அப்பா அம்மான்னு உறவெல்லாம் இல்லைன்னு கதைக்கிற. வீட்டு பத்திரம் எல்லாம் எல்லாம் வச்சு எல்லாம் இழந்துட்டு வெளியே தலை காட்டு எல்லாம் இருக்கு, எல்லாம் சரியா என்னை அவமானப்படுத்துறாங்க.
சரி நீ போனவை யாரும் புரிஞ்சு சொல்றாங்க இல்லை. ஓடி ஓடி யாருக்கா எல்லாம் உழைச்சனோ அவனே எனக்கு இப்படி கேட்கிறான். வெளியே தலை காட்டெல்லாம் இருக்குது, ஒரு யோசனையா இருக்கு. நெஞ்சு வேற விட்டு விட்டு நோவுது. சரி. டேய்,
ஐயா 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 எழும்புங்க ஐயா. என்னையா செய்யுது? ஹலோ ஹலோ அம்தான் சார்.
இப்படி பண்ணி போட்டானே பரலோகம். எவ்வளோ காசை கொடுத்து ஏமாந்து போட்டேன். இதுக்கப்புறம் என்னத்தை செய்கிறேன் நான்?
என்ன குட்டி போட போற பூனை மாதிரி லாஞ்சிடுறீங்க?
எல்லாம் இவன் தான் பரலோகம் செஞ்ச வேலையா.
தனிய பைத்தியம் போல கதைக்காம இருங்க. பரலோகத்துல கதைக்காம அண்ணாச்சிர கதையை கதைக்காதீங்க.
இவ்வளோ காசை கொடுத்து ஏமாந்து போட்டு இருக்கேன். அவனுக்கு அடிச்சது காணா, அவனை கொன்றிருக்கவன்.
நான் சொன்னேன் தானே, இந்த வெளிநாட்டுக்கு போற வேலை சரி வராது.
ஹலோ, உண்மையாவா? ஆ, அதான் வேலை, அப்படிதான் நடக்கணும். அவருக்கெல்லாம் இன்னும் நடக்கணும் அவருக்கு. ஓ சரி சரி, நான் அப்பாட்ட சொல்கிறேன். உங்களுக்கு தெரியுமா பரலோகத்துக்கு ஸ்ட்ரோக் காலைங்க எழுதிட்டு ஆளுக்கு அடிச்சாடி.
அண்ணாச்சிக்கா சும்மா நீ
ஓ, என்ன பெண் முடிந்தான்.
என்ன
என்னத்தை பார்க்க
பார்க்க போற பார்க்க போற
எங்க போறோம்?
போகிறான்?
மாமனார்.
அவன் வீட்டையே போயிருந்தா சரி ஒரடியா போனவா
நான் போறேன்.
இங்க பகல் சொல்லிட்டேன், ஒரு
அவனெல்லாம் இந்த நிலை.
இங்க வாரண்டா வாங்க, இல்லாட்டி நான் போறேன்.
இடமும் போறல.
போனா இந்த வீட்டுக்கு வரேன் நான் சொல்லுங்க.
இங்க அண்ணாச்சி செஞ்ச வேலை நம்மளுக்கு பாரு, வீடு இல்லை, அதுவும் போகுது, நகைகள் ஒன்றும் இல்லை, எல்லாம் இல்ல, ஒன்றும் இல்லாம நாங்க நிக்கிறோம் இடத்துல.
போனா இந்த வீட்டுக்கு வரேன்.
சரியா?
அதுக்கு யார் இருக்கீங்க?
வாய மூடு.
இவன் உங்களால இந்த பிரச்சனை வந்து வெளிநாடு வெளிநாடு
ஒருத்தரும் இல்ல, பாவம் இல்ல.
வெளிநாட்டுக்கு ஆசை பிடிச்சு நீங்க ஆடித்தானே எல்லாம் இப்படி கிடக்குங்க தெரியுமா?
நடுத்தரவுல இருக்கும்.
அவர் செஞ்ச வேலைக்கு சரியா நம்மளை மட்டுமே மாத்தல அவர் சரியா, ஊரெல்லாம் வட்டியை கொடுத்து வச்சுக்க நல்லவன் நல்லவன் சொல்லி சரியா.
சும்மா தேவையில்லாம காய்க்காங்க. சும்மா சும்மா
அவர் செஞ்ச வேலைக்கு அவரை கையை காண மட்டும் இழுக்காது.
எல்லாரும் சாவும் விட்டா இப்படித்தானே வரும்.
நீங்க பாருங்க, கொஞ்ச நாள் அந்த மனுஷன் செத்து போ.
செத்தால் எனக்கு நிம்மதியா அதை
ஏன் இப்படி தேவையில்லாம காய்க்கிறீங்க?
உண்மையா தாண்டி, உண்மையா தான்
இப்ப
செஞ்ச வேலை
சொல்றேன்.
வெளியே முகம் காட்ட இல்லாம இருக்கு. எல்லாரும் போய் இப்போ வெளிநாடு போவா, இப்போ இப்போ வெளிநாடு
எல்லாரும் கேட்காங்க.
அவர் செஞ்ச
போவானுங்க.
வெளிநாடு போகணும், என்ன வெளிநாடு போகலையாண்டு எனக்கு அப்படி இருக்கு.
வேலைக்கு. இவன் என்ன புதுனம் கட்டிட்டு இருக்கிறாவோ? யாரும் போகல
அவ போனா போட்டு அப்படியே
இல்லை, அவர் நானும் பார்த்து கொண்டு
சொல்லிட்டேன்.
அது அப்படியே போட்டா போட்டு.
இருக்கேன்.
எல்லாத்தையும் இழந்து போய் நாங்க நிக்கிறோம். இங்க போப்புறா பாக்குறதுக்கு.
போத்தல்
கஷ்டப்பட்டு உழைச்ச அந்த மனுஷனுக்கு தான் தெரியும் இந்த அருமை. உங்களுக்கு சும்மா வர்ற காசுல சுத்தி திரிறவங்களுக்கு தெரியுமா அதெல்லாம்? போப்புறா பாக்குறேன்.
நிம்மதி என்ற இல்லாம இருக்கு.
அந்த மனுஷன் செத்து செத்து போட்டு அப்ப நிம்மதி.
இந்த காசு வேற எதுக்காக செலவழிச்சிருக்கிறான் வெளிநாடு வெளிநாடு.
ஆடா சொன்னேன்,
என் ஃப்ரெண்ட் பொடியன்.
உண்மையை தன் வரையும் கொஞ்சம் விசாரிச்சு கொள்ளு.
ஓ நான் விசாரிச்சேன், நான் உண்மாண்ணா.
ஓம் சின்னையா, ஓம் சின்னையா, இப்போ தான் உங்களோட அப்பாவை கொண்டு வந்த ஹாஸ்பிட்டலில் 2 மாதத்துக்கு பிறகு வச்சிருந்து இப்போ தான் கொண்டு வந்தேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஓ, இப்பயும் பெட்லாம் இருக்கேன். நீங்கள் ஒரு 7 முண்டை வந்து பார்த்து போகலாமே அப்பாவை. ஓ சின்னையா, நானும் ஒருக்கா வீட்டை போக வேண்டி இருக்கு. ஓ சின்னையா, தங்கச்சியோட கல்யாணம் மற்றது அதுக்காக போக வேண்டி இருக்கு. மற்றது வேலைக்காரி மட்டும்தான் இருக்காவு. என்ன சின்னையா கஷ்டமா? சின்னையா நீங்கள் வீடியோ கால் ஒரு கவுன் பண்ணுங்க சின்னையா, அப்பா பார்க்க. அப்பா பார்க்க வந்து கேட்கிற சின்னையா, ஒரு கவுன் பண்ணிடுங்க.
கஷ்டப்படுது ஒரு கவாவன் இப்ப கோல் எடுத்தாலும் பிஸி பிஸி என்று தானே சொல்றானே. ஒரே ஒரு மகன் செல்லம் கொடுத்து வளர்த்தினான். அப்பா வந்து பாருன்னு ஒரு கவாவன், நீ வந்து பாரு நீ அப்பாவை. நீ வேலைக்கு நீ வராத மகன், உனக்கு வேலை தானே, உனக்கு வேலை தானே பிரிச்சு நீ வராத, நீ வர வேணாமே.
ஐயா
அவனுக்காக ஓடி ஓடி உழைச்சல் எல்லாம் செஞ்சேன். இப்ப பக்கத்துல போக ஒருவரும் இல்லாம இருக்கு எனக்கு.
யோசிக்காதீங்க ஐயா, ஏற்கனவே வருத்தம் உங்களுக்கு.
சரி, கொஞ்சம் காசு எடுத்து போ, கல்யாணத்தை முடித்து வாங்குறியோ.
ஐயா ம் சரி ஐயா, கவனமாக இருங்க ஐயா.
சரி சரி.
வா சாப்பிடுவோம்.
கொஞ்சம் மேலே தூக்கி வை.
சாப்பாடு செஞ்சு கொடுக்குறோம் இல்லாம போட்டு நம்மளே வேலை வாங்குற வேலையை கையை முடித்து நம்மளை போட்டு படுத்துற வாரு. தட்டி என்ன 30 ஒழுங்க வாயை காட்டு சாப்பாடு தாரு. இவ்வளவுத்துக்குள்ளேயும் சாப்பாடு தரம் இல்லாம செஞ்ச பாவத்துக்கு தான் அனுபவிக்க நல்லா கிடந்து. எல்லாருக்கும் மேசுற, எல்லாருக்கும் துரோகம் செய்யற, எல்லாத்துக்கும் தான் இப்ப கடவுள் கொடுத்துருக்கேன் நல்லா தண்டனை.
தண்ணி தண்ணி தண்ணி.
தண்ணியா? தண்ணியும் இல்லை ஒண்ணும் இல்லை. சாப்பிட சாப்பிடாலே போறேன். தண்ணி வேணா நீயே போய் எடுத்துக்கோ. நான் வாங்கின கடனுக்கெல்லாம் எங்கட அப்பா வாங்கின கடனுக்கெல்லாம் வேலை செஞ்சு நல்லா முடிச்சாச்சு. அதுக்கு மேலையும் செய்துட்டேன். இனி என்னாலேல
நான் சம்பளம் தாரேன், உனக்கு விட சொல்ல சம்பளம் தாரேன்.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
இது
நீங்க இருந்தாலும் சரி செத்தாலும் சரி, நான் என் உடுப்பெல்லாம் எடுத்துட்டேன், நான் போறேன்.
ஒருவரும் இல்லை மகள், ஒருவரும் இல்லை.
இதான் கடைசி. நீ செஞ்சதுக்கு அனுபவி ஒருவரும் இல்லாம நான் போறேன்.
இதயம் போல் ஒருவரும் இல்லை மகள், எனக்கு ஒருவரும் இல்லை மகள், எனக்கு சாப்பாடு தேவையில்லை மகள். எல்லாரும் விட்டு விட்டுட்டு போனாங்க. நீ கடவுளே, என்ன நீ வச்சிருக்க, நீ எடுத்துக்கொள்ளு கடவுளே. நீ யாரும் இல்லாம கஷ்டப்படுற நீ.